எந்த இடத்துல நாம குங்கும பொட்டு இடுகிறோமோ, அது எதை நோக்கி நாம அந்த பொட்டு இடுறோம் அப்படின்னாக்க, சிவனுடைய ஞானக்கண். அந்த சிவன் தான் அவன் நமக்குள்ள பிரகாசிக்கும் போது தான் அந்த ஞானக்கண்ணு உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கும். அந்த ஞான கண்ணு அதை சேர்த்தா மூணு கண்ணு. நமக்கும் மூணு கண்ணு இருக்கு, நமக்குள்ள சிவன் இருக்கான். அந்த மூன்றாவது கண் ஞானக்கண், அது எங்க இருக்கு? அந்த மூணு கண்ணும் நம்ம பார்க்கிற மாதிரி தெரிகிற மாதிரி, நமக்கு தெரிகிற மாதிரி தேங்காயில இருக்கு. தேங்காயை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல மூணு கண்ணு இருக்கும். அந்த மூணு கண்ணுல ஒரு கண்ணு மூலமா தான் முளை வரும். அந்த மூணு கண்ணுல ஒரு கண்ணு மூலமா தான் முளை வரும். முளைத்து அது மரமாகும். அந்த கண்ணுல இருந்து தான் பூமிக்குள்ள வேரும் போகும். அந்த கண்ணுல இருந்து தான் மேல பார்த்து மரமும் வளரும். இப்ப இந்த மனிதனுக்கும் அந்த மூன்றாவது கண்ணு பிரகாசிக்க தொடங்கின பிறகுதான், அறிவு கண்ணு ஞான கண்ணு அது பிரகாசிக்க தொடங்கின பிறகுதான் அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய பெருக்கம் எல்லாமே அதுல இருந்து தான் பெருக்கம். அந்த ஞான கண்ணு எவன் என்றைக்கு இந்த மனிதனிடம் பிரகாசிக்க ஆரம்பிக்குதோ, அது என்றைக்கு இந்த உலகத்தை தெளிவா பார்க்க ஆரம்பிக்குதோ, அதுதான் அவனுடைய முதிர்ச்சி. அவன் முழு வளர்ச்சி பெற்று தயாராயிட்டான், ஒரு மானிடன் என்று சொல்லும் தகுதிக்கு வந்துட்டான் அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது கண்ணு முளைவிடணும், அறிவு கண்ணு முளைவிடணும் மனிதனுக்கு. இந்த அறிவு கண் முளை விட்ட பிறகுதான் அவனுடைய வளர்ச்சி. அதனுடைய எடுத்துக்காட்டு, இதை எடுத்து காட்டுற விதமா தான் நம்ம இறைவனுக்கு இந்த இடத்துல நாம படையல் வச்சிருந்தோம். அதுல தேங்காயெல்லாம் வச்சிருந்தோம், நிறைய படையெல்லாம் சாமிக்கு வச்சிருந்தோம். அதுல முக்கியமானது தேங்காய். இந்த தேங்காயில மூணு கண் இருக்கு. இத ஒவ்வொருத்தரும் நாம வீட்டுல பூஜை பண்ணும்போது தன்னுடைய குழந்தைகளுக்கு இதை எல்லாரும் சொல்லிக் கொடுங்க. தேங்காயில மூணு கண் இருக்கு, அது நமக்கு தெரியுது. ஆனா மனிதனுக்கும் மூணு கண் இருக்கு, அது தெரியல. அந்த மூன்றாவது கண்ணு ஞான கண், அதுதான் ஞான ஈஸ்வரன். அந்த சிவன் உள்ள நம்ம உள்ள இருந்து அவன் நல்ல முறையில இயங்க ஆரம்பிக்கிறான். அவனை நம்ம போற்ற போற்ற அந்த சிவன் நமக்கு உள்ள இருந்தே ஞானத்தை தருவான்.
அவன்கிட்ட வேண்டுதல் பண்றதுக்கு மூன்றாவது கண்ணாகிய அந்த ஞான கண், அந்த சிவன் கண் வந்து எனக்கு நல்ல பார்க்கும்படியான திறன் வேண்டும் ஐயனே அப்படின்னு சொல்லிட்டு நாம வணங்குறதுக்காக வேண்டிதான் அந்த தேங்காயை படைத்து வைத்து வணங்குகிறோம்.